ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஐயப்பன். இது உங்கள் MCPA Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் பொறுத்த வரைக்கும் இதில் எஸ்எம்எஸ் பேங்கிங் வந்து எப்படி வந்து நம்ம ரிஜி ரிஜிஸ்டர் பண்ண பண்ணுறதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் அது நீங்கள் ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் அதை டீரிஜிஸ்டர் எப்படி பண்ணுறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து எதுக்காக மோஸ்ட்லி வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அதை பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபோனில் பேலன்ஸ் வந்து நம்ம அடிக்கடி செக் பண்ணணும்னா இந்த எஸ்எம்எஸ் பேங்கிங் வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்கணும். அதை ஆக்டிவேட் பண்ணி வச்சுருந்தா நம்ம ஃபோனில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் பண்ணாலே போதும், நம்மளோட பேலன்ஸோ நம்மளோட ஸ்டேட்மெண்ட்டோ எல்லாத்தையும் நம்ம ஃபோன்லேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்காக நம்ம நெட் பேங்கிங் யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதுக்காக தான் இந்த ஆப்ஷன் வந்து நம்ம எனேபிள் பண்ணி வைக்கணும்னு சொல்கிறது. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும். அவ்வளோ லாங்கெல்லாம் போகாது, ஜஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸுலேருந்து ஃபோர் மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட நெட் பேங்கிங் வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஃபஸ்ட்டே வந்து இன்ஸ்டா அலர்ட் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதை பற்றி பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து பர்சனலைஸ் யூசர் ஐடி வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறதை பற்றி பார்த்துட்டோம். அந்த ரெண்டு வீடியோ வந்து பார்க்காதுங்க, மேலே ஐ பட்டன் லிங்க் கொடுக்குறேன், அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம டைரெக்டாக எஸ்எம்எஸ் பேங்கிங் ரிஜிஸ்ட்ரேஷன் அதுக்கு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மேலே அந்த ஆப்ஷன் இருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு எப்படி நான் பண்ணுறது மட்டும் சொல்லி சொல்லி தரேன். இதில் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் உங்கள் ஃபோன் வந்து நீங்கள் லாஸ், அதாவது தொலைஞ்சிச்சுனாலோ வேறு ஏதாவது மொபைல் நம்பருக்கு சேஞ்ச் பண்ணாலோ நீங்கள் மறுபடியும் போயிட்டு உங்களோட பேங்க்லேயோ இல்லைனா உங்களோட நெட் பேங்க்லேயோ போயிட்டு நீங்கள் இதை வந்து டீரிஜிஸ்டர் பண்ணிடணும். அப்படி இல்லைனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துடும். அதுக்காக தான் இதில் மேலேயே அந்த இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டு நல்லா பார்த்து படிச்சுக்கோங்க. அதுக்கு கீழே வந்து பாருங்கள், அது மாதிரி உங்களோட ப்ரைமரி அக்கௌண்ட் வந்து நீங்கள் அடிக்க அடிக்க ஏதாவது மாற்றுற மாதிரி இருந்தால் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல், நீங்கள் எந்த மொபைல் வந்து நீங்கள் பர்மனெண்ட்டாக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் ப்ரைமரி அக்கௌண்ட் நம்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் செலக்ட் அக்கௌண்ட் இருக்கும். இதில் வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பரை வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போது நான் என்னோடய அக்கௌண்ட் நம்பர் இதில் செலக்ட் பண்ணுறேன்.
பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கண்ட்ரி நேம் கேட்கும். கண்ட்ரி நேம் கொடுத்துக்கோங்க. நான் வந்து இது ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். அதனால தான் நான் உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டெமோ மட்டும் காட்டுறேன் எப்படி பண்ணணும்னு. இப்போ கண்ட்ரி நேம் இந்தியா கொடுத்துட்டேன். சாரி, இதில் ஈரான் கொடுத்துட்டேன். நீங்கள் இந்தியான்னு கொடுத்துவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரி கோடு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துட்டு அக்செப்ட் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட இதில் வந்து கீழே பாருங்கள், இதில் one mobile number can be link to customer I D அப்படின்னு காட்டும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீ தான். எஸ்எம்எஸ் பேங்கிங் வந்து ஃபுல்லாக ஃப்ரீ தான். உங்களுக்கு எந்த ஒரு விதமான சார்ஜஸும் வந்து அப்ளை பண்ண மாட்டாங்க. கீழே இருக்கிற நோட்ஸ் எல்லாத்தையும் ஒரு வாட்டி நீங்கள் படிச்சு படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் டீரிஜிஸ்டர் பாருங்கள். நான் ஆல்ரெடி வந்து நான் பதிவு பண்ண மொபைல் நம்பரு என்னோடய அக்கௌண்ட் நம்பர் வந்து இதில் ஷோ ஆகுது. இது வந்து உங்களுக்கு வேணாம்னு சொன்னீங்கன்னா மறுபடியும் அதை கிளிக் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதை டீரிஜிஸ்டர் பண்ணிடலாம். அதாவது உங்களோட மொபைல் நம்பரோ உங்களோட நீங்கள் ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுனாலோ அப்படி இல்லைன்னா நீங்கள் சேஞ்ச் பண்ண மொபைல் நம்பரோ இருந்தால் நீங்கள் உடனே வந்து டீரிஜிஸ்டர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்போ தான் உங்கள் அக்கௌண்ட் வந்து சேஃபாக இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அந்த நோட்ஸ் வந்து எல்லாத்தையும் ஒரு வாட்டி படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற பேங்க் ஃபியூச்சர் அண்ட் அப்டேட்ஸ் வீடியோஸை அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.